ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேட்டவலம் சூசையப்பர் மலை கோயிலில் நடந்த சிலுவை பாதைக்கு போயிருந்தோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எட்டு மணிக்கு சர்ச்சுக்கு போயிட்டோம். மாஸ் முடிஞ்ச அப்புறம் சூசையப்பர் மலைக்கு கிளம்பிட்டோம். அதிசய மணல் மாத அன்பிய குடும்பங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பாடு தயார் பண்ணுற வேலையில் இருந்தாங்க. வெளியூர்ல இருந்து சிலுவை பாதைக்கு வரும் பக்தர்களுக்கு அதிசய மணல் மாத அன்பியம் சார்பா வருஷா வருஷம் இரவு உணவு கொடுக்கறது வழக்கம். அதுக்கான செலவுகளையும் வேலைகளையும் அவர்களே பங்கிட்டு செய்து கொண்டிருந்தாங்க. நானும் அவர்களோட சேர்ந்து என்னால முடிஞ்ச வேலையை செஞ்சேங்க. வெங்காயம் வெட்டுறது, காய்கறி கட் பண்றது, புதினா கொத்தமல்லி கிளீன் பண்றது, அரிசி கழுவுறது, மசாலாவை எடுத்து வைக்கிறதுன்னு வேலை பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து சரியான வெயிலுங்க. வெயிலையும் பொருட்படுத்தாம அவங்க அவங்க தான் வேலையை ரொம்ப பொறுப்பா செஞ்சிட்டு இருந்தாங்க. வெளியூர்ல இருந்து திரு யாத்திரைக்கு வந்த பக்தர்கள் பஸ்ல வந்திருந்தாங்க. மொத்தம் ஏழு பஸ் வந்திருந்ததுங்க. இந்த சிலுவை பாதை முடியறதுக்கு ஏழு மணி ஆகுங்க. அதுக்குள்ள இந்த சாப்பாடு வேலை எல்லாத்தையும் கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சோம். இது போல மொத்தம் நாலு அண்டா சாப்பாடுங்க. அப்பதான் வந்திருக்க கூட்டம் எல்லாருக்கும் சரியா இருக்கும். அதிசய மணல் மாத அன்பியத்தை சேர்ந்த பெரியவங்க முதல் குழந்தைங்க வரைக்கும் எல்லாரும் சுறுசுறுப்பா வேலை செஞ்சாங்க. அதுலயும் முக்கியமா இளைஞர்கள் நல்ல வேகமா வேலை செஞ்சாங்க. வந்தவங்க எல்லாரையும் அன்பா உபசரிச்சாங்க. குட்டீஸ்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரது? என்ன வேணும்? என்ன நகை? என்ன கலர்?
வேலை நல்லா சுறுசுறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. சாப்பாடு செய்கிறதுக்காக காய்கறியெல்லாம் கட் பண்ணி தனித்தனியாக கழுவி எடுத்து வச்சுட்டாங்க. சமையல் வேலையை பார்க்குறது அதிசய மணல் மாதா அன்பியத்தை சேர்ந்த ஆண்கள் தாங்க முன்னாடி நின்று சமைக்கிறாங்க. இன்றைக்கி அவங்களோட வியாபாரம், வேலை, தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு நாளை ஒதுக்கி அவங்க வந்திருக்காங்க. அப்படியே மெதுவாக மலை மேலே ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டூ கே தமிழ் பசங்க.